வணக்கம். நீங்க ஃபேஸ்புக்ல இல்லனா வேற சோஷியல் மீடியால X T X X A X அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் பத்தி கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இது ஸ்ரீலங்காவுல பயங்கர வேகமா பரவிட்டு இருக்கு. நம்ம நண்பர்களை இதை ஷேர் பண்றத பார்க்கும்போது இது நிஜமாவே வேலை செய்யுமா, இது எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம் வருது இல்லையா? சரி வாங்க, இந்த X T X X A X முதலீட்டோட ஆழத்துக்குள்ள போய் இதோட உண்மை என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி திட்டங்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை வரும். ஒருவேளை இது ஒன்னாவது உண்மையா இருக்குமோ, இது நம்ம வாழ்க்கைய மாத்திடுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் லிங்க் அனுப்புறாங்க, சின்ன காசு போட்டா பெரிய லாபம் வரும்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இது ஒரு சூப்பரான சான்ஸ் மாதிரி தான் தெரியும் இல்லையா?
அப்போ கேள்வி இதுதான், இது நிஜமாவே ஒரு நல்ல வாய்ப்பா இல்ல நம்மள ஏமாத்துறதுக்காக விரிச்ச ஒரு வலையா? வாங்க, இதைத்தான் நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் இத்தனை பேர் இதை நம்புறாங்க? அதுக்கு காரணம், இது பார்க்கறதுக்கு ரொம்பவே நம்பகத்தன்மையா இருக்கிற மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இது எதேச்சியா நடக்கல, ரொம்ப பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களோட வெப்சைட் ரொம்ப நீட்டா ப்ரொஃபஷனலா இருக்கு. நீங்க ரெஜிஸ்டர் பண்ண உடனே ஒரு சின்ன போனஸ் வேற தராங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸே இதோட லிங்கை ஷேர் பண்றாங்க. டெலிகிராம்ல அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீங்க முதல்ல போடுற சின்ன தொகையை எந்த பிரச்சனையும் இல்லாம விட்ரா பண்ண முடியுது. இதெல்லாம் நடக்கும்போது ஆஹா, இது ஒரு ஜென்யூன் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நம்புறது ரொம்ப சுலபம். சரி, இந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அவங்க கொடுக்கிற ரிட்டர்ன்ஸ், அதாவது லாபம், அது நிஜமாவே சாத்தியமான கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம விசாரணையோட முக்கியமான கட்டமே இதுதான்.
இதுதான் அவங்க ஆஃபர் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ். இந்த நம்பர்ஸை கொஞ்சம் பாருங்களேன். வெறும் தொண்ணூறு நாள்ல, அதாவது மூணே மாசத்துல உங்க ஐநூறு ரூபாய நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயா மாத்தி தரேன்னு சொல்றாங்க. அதுவே அதிகம்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு மேல தரேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே தலை சுத்துது இல்லையா? இது எந்த கணக்குல சாத்தியம்?
அதாவது சிம்பிளா சொல்லணும்னா வெறும் மூணே மாசத்துல தொள்ளாயிரம் பர்சன்ட் ரிட்டர்ன். இது கணக்குப்படியே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு வருமானத்தை தரவே முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ரெட் ஃபிளாக், ஒரு தெளிவான அபாய எச்சரிக்கை. சரி, அப்போ இது என்ன மாதிரியான சிஸ்டம்? இதை புரிஞ்சுக்க நம்ம பான்ஜி ஸ்கீம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு அதோட இந்த X T X X A X ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போதான் நமக்கு முழு படமும் தெளிவா தெரியும்.
பான்சி ஸ்கீம்னா ரொம்ப சிம்பிள். இது ஒரு பணச்சுழற்சி மோசடி. அதாவது புதுசா சேர்றவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு லாபம் மாதிரி கொடுப்பாங்க. இந்த விளையாட்டு தொடர்ந்து நடக்கணும்னா புதுசா ஆளுங்க வந்துகிட்டே இருக்கணும், பணம் வந்துகிட்டே இருக்கணும். எப்போ புதுசா பணம் வருது நிக்குதோ அப்போ மொத்த சிஸ்டமும் அப்படியே சரிஞ்சு விழுந்துடும்.
பான்சி ஸ்கீமோட முதல் ரெட் ஃபிளாக் என்னன்னா, உங்களுக்கு நாங்க கேரண்டியா அதிக லாபம் தரோம்னு சொல்றது தான். X T X X அதை தானே செய்யுது. மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் நீங்க ஐநூறு ரூபா போட்டா டெய்லி ஐம்பது ரூபா கன்ஃபார்ம்னு சொல்றாங்க. ஆனா நிஜமான முதலீட்டு உலகத்துல எதுவுமே கேரண்டி கிடையாது. எல்லாமே மார்க்கெட்டை பொறுத்து மாறும்.
அடுத்து ரெண்டாவது ரெட் ஃபிளாக், நம்பவே முடியாத அளவுக்கு அதிகமான லாபம். மூணே மாசத்துல உங்க பணத்தை பத்து மடங்காக்கி தர்றேன்னு சொல்றது. இதுதான் மக்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு கிளாசிக் பான்சி தந்திரம். முறையான முதலீட்டுல இப்படி ஒரு ரிட்டர்ன் சாத்தியமே இல்ல. மூணாவது பாயிண்ட், ஆரம்பத்துல நம்ம நம்பிக்கையை சம்பாதிக்கிறது. முதல்ல சின்ன தொகையை நீங்க வித்ட்ரா பண்ணும்போது அட இதுல இருந்து காசு வருதே அப்படின்னு நம்புவீங்க. அந்த நம்பிக்கையில தான் நீங்க இன்னும் பெரிய தொகையை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஆனா உண்மை என்னன்னா, உங்களுக்கு வர்ற அந்த பணம் உங்களுக்கு அப்புறம் புதுசா சேர்ந்தவங்களோட பணம் தான். நாலாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெட் ஃபிளாக். எந்த ஒரு ரெகுலேஷனும் லைசன்ஸும் கிடையாது. இந்த எக்ஸ்டிஎக்ஸ ஏஎக்ஸாக்கு பின்னாடி எந்த கம்பெனி இருக்கு, அவங்க அட்ரஸ் என்ன, சென்ட்ரல் பேங்க் கிட்ட இருந்து ஏதாவது அனுமதி வாங்கியிருக்காங்களா, எதுக்குமே பதில் இல்ல. இது யாருனே தெரியாம முழுசா அனானிமஸா இயங்குது.
கடைசியா அஞ்சாவது ரெட் ஃபிளாக், இந்த வருமானம் எல்லாமே செயற்கையானது. உங்க அக்கவுண்ட்ல டெய்லி காசு ஏறுற மாதிரி காட்டுற நம்பர்ஸ் இருக்குல்ல, அது நிஜமான ட்ரேடிங்ல வர லாபம் கிடையாது. அது சும்மா ஒரு சாஃப்ட்வேர் ஸ்கிரிப்ட், ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் அந்த நம்பரை ஏத்தி காட்டுது, அவ்வளவுதான். நிஜமான மார்க்கெட்க்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்போ இந்த எல்லா பாயிண்ட்ஸையும் சேர்த்து பார்த்தா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு பான்சி ஸ்கீம்க்கு என்னென்ன அடையாளங்கள் இருக்குமோ அது அத்தனையும் இந்த XTX-XAX கிட்ட நூத்துக்கு நூறு பொருந்தி போகுது.
சரி, நாம பண்ணுன இந்த பகுப்பாய்வுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்க என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம்.
ஒண்ணு மட்டும் உண்மை, இதே இப்போ சிலருக்கு பணம் கொடுக்கலாம். ஆனா கணக்குப்படி பார்த்தா இதால எல்லாருக்கும் எப்பவும் பணம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா இதோட கட்டமைப்பே அப்படி. புதுசா பணம் வர்றது நின்ன அடுத்த செகண்ட் இந்த கோட்டை சரிஞ்சிடும். ரிஸ்க் வந்து இது எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல இல்ல, இந்த சிஸ்டமே ஒரு பெரிய ரிஸ்க் தான். அதனால இப்போ நீங்க என்ன செய்யணும்னு தெளிவா சொல்றேன். ஒன்னு, நீங்க இன்னும் இதுல பணம் போடலனா தயவு செஞ்சு அந்த பக்கமே போகாதீங்க. ரெண்டு, ஒருவேளை நீங்க ஏற்கனவே பணம் போட்டிருந்தா எப்ப முடியுதோ அப்ப பணத்தை வித்ட்ரா பண்ணிடுங்க, திரும்பவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மூணு, ரொம்ப முக்கியம், உங்க ஃப்ரெண்ட்ஸையோ குடும்பத்தையோ இதுல சேர சொல்லி அழைக்காதீங்க. ஏன்னா அப்படி செஞ்சா நீங்களும் இந்த மோசடியோட ஒரு பகுதியா மாறிடுவீங்க. நாலு, எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சுக்கோங்க. நீங்க பணம் அனுப்புனது, சேட் பண்ணது எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்க.
நாம இங்க பேசுறது வெறும் X T X I X X பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய பிரச்சனையோட ஒரு சின்ன உதாரணம் தான். இலங்கையில இப்போ இது ஒரு பெரிய ட்ரெண்டா மாறிக்கிட்டு வருது.
இந்த மாதிரி டிஜிட்டல் ஸ்கேமர்ஸ் இலங்கையில இருக்கிற சாதாரண மக்களை தான் குறி வைக்கிறாங்க. பாக்குறதுக்கு நவீன இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தெரிஞ்சாலும் இது எல்லாமே மக்களை ஏமாத்தி அவங்க பணத்தை பறிக்கிற அதிக ஆபத்துள்ள திட்டங்கள் தான்.
அதனால அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் திட்டம் உங்க கண்ணில் பட்டா உடனே நம்பிடாதீங்க. கொஞ்சம் யோசிங்க, கேள்வி கேளுங்க, எப்பவும் கூர்மையாயிருங்க, பாதுகாப்பாயிருங்க. HackAware-உடன் விழிப்புடன் இருங்க.